நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. முப்பது வயசுக்கு அப்புறம் இரவும் பகலும் ஒன்று தான். கொஞ்ச நாள் தூங்கலைனா கூட சமாளிச்சுக்கிட்டு போக கற்றுக்குவோம். நாற்பது வயசுக்கு அப்புறம் அதிகமாக படிச்சிருந்தாலும் குறைவாக படிச்சிருந்தாலும் ஒன்று தான். குறைவாக படித்தவங்க பெரும்பாலும் முதலாளியாக இருப்பாங்க, அதிகமாக சம்பாதிப்பாங்க. ஐம்பது வயசுக்கு அப்புறம் அழகாக இருந்தாலும் அசிங்கமாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் கருப்பாக இருந்தாலும் ஒன்று தான். எவ்வளோ அழகாக இருந்தாலும் இந்த வயசில் முகத்தில் சுருக்கங்கள் கரும்புள்ளிகள் வந்துடும். அறுபது வயசுக்கு அப்புறம் மேலதிகாரி கீழதிகாரி எல்லாருமே ஒன்று தான். ரிட்டையர்டுக்கு ஆனதுக்கப்புறம் எல்லார் நிலையும் ஒன்று தானே. எழுபது வயசுக்கு அப்புறம் பெரிய வீடோ குட்டி வீடோ எல்லாமே ஒன்று தான். மூட்டு வலி, தள்ளாமை, நடக்க முடியாத நிலை எல்லாமே வந்துடும். கொஞ்சம் இடத்தில் மட்டுமே புழங்க முடியும். எண்பது வயசுக்கு அப்புறம் பணம் இருந்தாலும் இல்லைனாலும் எல்லாமே ஒன்று தான். அதிகமாக செலவழிக்க முடியாது. தேவைகளும் குறைஞ்சிரும், ஆசைகளும் குறைஞ்சிருக்கும். தொண்ணூறு வயசுக்கு அப்புறம் ஆணோ பெண்ணோ எல்லாருமே ஒன்று தான். ஆணுக்குரிய தன்மை உரிய தன்மைகளுக்கும் பெண்ணுக்குரிய தன்மைகளுக்கும் எல்லாமே மயங்கி போய் கிடக்கும். நூறு வயசுக்கு அப்புறம் படுத்திருந்தாலும் நடந்துக்கிட்டு இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். நடக்க முடிஞ்சால் கூட செய்கிறதுக்கு எந்த வேலையுமே இருக்காது. அதனால் வாழ்க்கையை ஈஸியாக எடுத்துக்குவோம். என்ன இருக்கோ அதுக்காக சந்தோஷப்பட கற்றுக்குவோம். இல்லாததை நினச்சி வருத்தப்படுறதை விட்டுடுவோம். இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்குவோம். மனித வாழ்வியல் நாற்பது வயதுக்குள் நாம் என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்பது முடிவு செய்யப்பட்டு விடுகிறது. அதற்கு மேல் காலம்தான் அதற்கு பதில் சொல்லும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நாற்பது வயதுக்கு கீழ்தான் எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்க முடியும் என்பது பல பேருடைய கருத்து. ஆனால் அதற்கு அப்புறமும் நாம் வாழும் வாழ்க்கை முறையை வைத்துதான்.